ஐயாவுடைய பாதங்களை பணிந்து கொண்டு மூன்று விடயங்களை சுருக்கமாக சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த அஞ்சலி உரையை நிறைவு செய்யலாம் என நினைக்கின்றேன். நான் ஆரிய திராவிட பாசாபிவிருத்தி சங்கத்திலே பண்டிதராக படித்துக் கொண்டிருக்கிற பொழுது பண்டிதர் கடம்பேஸ்வரன் ஐயா அவர்களினால் பண்டிதர் பரந்தாமன் ஐயா அவர்களிடம் தொன்மை இலக்கணங்களை கற்பதற்காக வருகை தந்திருந்தேன். அப்பொழுது உண்மையா நடந்த ஒரு சம்பவம், ஐயா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. எப்படி ஐயா கல்லு தோன்றாத காலத்தில் மனிதன் எப்படி ஐயா தோற்றம் பெறலாம்? மண் தோற்ற முடியாத காலத்திலே எப்படி ஐயா மனிதன் தோன்ற முடியும்? அதுவும் வாளோடு அவன் எப்படி ஐயா தோற்றம் பெறலாம் என கேட்டிருந்தேன். அதற்கு அவர் பதிலளித்த விதம் எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தியது. ஐயா, கல் என்பது இங்கு மலையை குறிக்கும். மலை உருவாகுவதற்கு முதல் மண் என்றால் இங்கு வயலை குறிக்கும். வயல் உருவாகுவதற்கு முதல் வாளோடு என்று சொன்னால் ஆதி மனிதன் ஆயுதங்களோடு நின்றான் என்று பொருள். ஆக இந்தியாவில் திண்டுக்கல் மலையோடு சம்பந்தப்பட்டது, நாமக்கல் வன்னியில், கல்மடு, கற்சிலை மடு, கல்லோடு தொடர்புடையது. ஆக மலைகள் உருவாகுவதற்கு முதல், வயல்கள் உருவாகுவதற்கு முதல் இந்த மனிதன் தோன்றுவதற்காக நீங்கள் முதலிலே உள்ள பாடலை படிக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு அறியப்படாத தமிழ் மொழி என்ற நூலை படிக்க வேண்டும். அதிலே அவர் எழுதப்பட்ட விஷயம், பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என்பியப்பாம் வையகமே வயங்கு ஒலி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொன்னார். பாருங்கள், இப்படி ஒரு விளக்கத்தை யாராலும் சொல்ல முடியுமா? அன்றுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம். அடுத்த இரண்டாவது விடயம், ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே எழுச்சி பாடல்களை முத்துக்களாக தந்தவர். 1993ஆம் ஆண்டு ஐயா அவர்கள் யாழ்ப்பாணத்திலே இந்த கலையகத்திலே வானம் ஒன்றே வாழ்வு என கூறி வழியில் நடந்தான் மாவீரன் என்ற பாடலை எழுதுகின்றார். அதற்கு அருணா அவர்கள் இசை அமைத்திருக்கின்றார். அந்த பாடலை பாடகி பார்வதி சிவபாதம் அம்மா அவர்கள் படித்தார். அதுதான் அவருடைய முதலாவது பாடல். அந்த பாடலிலே வருகின்ற மூன்றாவது சரணத்திலே சொல்கின்றார், களத்தில் வீழும் வேங்கைகள் எல்லாம் கல்லில் உறைவார் சிலையாக, அவர் உளத்தில் கொண்ட நினைவுகள் யாவும் உலகில் நிற்கும் நிலையாக என்று எழுதினார். அந்த பாடலை தொடர்ந்து பின்னர் பாடல் எழுதுகிறார். ஏழாவது பாடலாக, கோணமலை எங்களது ஏனை மலை, அது கொஞ்சி கொஞ்சி தாலாட்டும் வெள்ளி அலை, மாநிலங்கள் வாழும் ஒரு சோலை மலை, பஞ்சு போர்த்திட அன்னை முல்லை என்று அந்த பாடலை எழுதுகின்றார். அதனை தொடர்ந்து இப்படி 26 பாடல்களை அவர் எழுச்சி பாடல்களை எழுதியவர். இறுதியாக முல்லை கல்வி வலயத்தினுடைய மூன்றாவது விடயம், முல்லை கல்வி வலயத்தினுடைய கீதத்தை எழுதியவர் ஐயா அவர்கள். அந்த சரணத்திலே 4 சரணங்களை எழுதுகிறார். அதிலே மூன்றாவது சரணமாக எழுதுகிறார் பாருங்கள். படைகள் யாவுக்கும் பணியாதே, படைகள் யாவுக்கும் பணியாதே, வீரன் பண்டார வன்னியன் பிறந்த மண் இதுவே, தகுதி பெறும் தமிழினம் வாழவே தகமை பூண்டுடு என்று அந்த கல்வி கீதத்தில கூட தமிழினத்தை கொண்டு வந்தவர் தான் ஐயா அவர்கள். அன்பர்களே, அந்த பெரும் சொத்தாக இருந்த ஒரு நடமாடிய நூலகத்தை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். கண்மூடித்தனமாக அல்ல, ஒரு காலத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய தேவைக்காக அந்த நூலகத்தை நாங்கள் எரித்திருக்கின்றோம். ஆனாலும் அது எரிக்கப்பட்ட சாம்பலினுடைய முயற்சிகளாக இந்த அரங்கிலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். அவருடைய பணியை நாங்கள் எடுத்து செல்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த முல்லைத்தீவு தேசம் புதுக்குடியிருப்பு மண்ணிலிருந்து அவருக்கு நான் இந்த இரங்கல் அஞ்சலியை செலுத்திக் கொண்டு, அவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணருடைய புத்தகங்களால் அதிகம் ஈர்க்கப்பட்டவர். அவருடைய புத்தகங்களால் அதிகம் படித்து முன்மொழி தேர்ச்சிகளுக்கு அப்பால் பல தமிழ் புலமைகளை கொண்டிருந்தவர். இறுதியாக தேசிய தலைவர் 1995ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 1ஆம் தேதி அவரை பற்றி பேசுகிற பொழுது பேசினார். தமிழீழ விடுதலை புலிகளோடு மிக மிக நெருக்கமாக இணைக்கப்பட்டவர் தான் பண்டிதர் பரந்தாமரையா. ஏனெனில் அவர் பாடல்களால் தன்னுடைய போராளிகளை களமுறைக்கு அனுப்பி போரிடச் செய்யக்கூடிய வலிமை மிக்கவர் தான் பண்டிதர் பரந்தாமரையார் என்று அன்றைக்கு புகழாரம் சூட்டினார். ஆம், வாய்ப்புக்கு நன்றி கூறி, யுத்தங்கள் இல்லாத பூமி வேண்டும், சத்தங்கள் எல்லாம் இசையாகிட வேண்டும், சங்காரம் இல்லாத சமுதாயம் இனி வேண்டும், சிங்கார தமிழர்கள் நாம் சிரிக்கின்ற நாளொன்று வேண்டும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி, வணக்கம்.